டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் பிறந்தநாளையொட்டி சென்னாகுணத்தில் கோவில் கட்ட நிதி வழங்கிய மாநில பொருளாளர். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் சென்னாகுணம் ஊராட்சியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ உடையாரீஸ்வரர் திருக்கோவில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. அங்கு இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாளையொட்டி பார்க்கவ குல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளர், விழுப்புரம் மத்திய மாவட்ட ஐஜேகே தலைவர், ஒரே தேசம் அறக்கட்டளை கௌரவ தலைவர் செந்தில்குமார் தலைமையில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவில் கட்டுமான பணிக்கு நிதியினை வழங்கினார். உடன் இந்நிகழ்வில் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட தலைவர் பொன்முடி, விழுப்புரம் மத்திய மாவட்ட மகளிர் அணி தலைவர் தேவி பாலமுருகன், ஒரே தேசம் அறக்கட்டளை தலைவர் ஹரிகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் கார்த்திக், ஒன்றிய செயலாளர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
அதே மாதிரி எங்க தலைவர் நம்ம மகளிர் தலைவர் சேவை போது அவர் அவரா சொன்னாரு, நான் மூவாயிரம் கொடுக்குறேன் தான்.
நீ
அப்படியே நில்லுங்க மாட்டீங்க. ஆ, அப்படியே நில்லுங்க. சிவாயில.
இங்க பாருங்க எல்லாரும்.